YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2025க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் 2 பாதமும் துலா ராசியில் 2 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி செவ்வாய். இந்த நட்சத்திரத்துக்கு 2025 என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். அதாவது 2025 வந்து பார்த்திங்கன்னா 4 கிரக பயிற்சிகள் இருக்குது. ராகு, கேது, சனி மற்றும் குரு. இந்த 4 கிரக பயிற்சிகள் வர்றதுனாலேயே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அப்படின்றத நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் நமக்கு நெகட்டிவாக உட்காந்தாலும் இன்னொரு கிரகம் பாசிட்டிவாக போய் உட்காந்துரும். ஸோ இதன் காரணமாகவே நமக்கு பல விஷயங்கள் நம்ம வந்து பாசிட்டிவாக போகுது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். ஒரு 4 கிரகமுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பிளேஸ் ஆகுது அப்படின்னும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டத்துக்கு இது ஒரு சின்ன மாற்றமாவது வருமா அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அந்த மாற்றம் இந்த வருஷம் கண்டிப்பாக வரப்போகுது. ஸோ ரொம்ப ஃப்ரீயாக இருந்துக்கோங்க. மனசளவில் நிறைய நல்ல விஷயங்கள் வரப்போகுது, நல்ல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. அது எல்லாத்தையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. இப்போ பெண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், அதாவது மோஸ்ட்டாகவே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் தான் அதிகபட்சமான போராட்டத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். அதே மாதிரி அவங்க பிறந்த வீட்டோடு அவங்களுக்கு, அதாவது தாயோட வந்து கருத்து முரண்பாடுகள் வர்றது, கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களோட அதிகபட்சமாக கருத்து முரண்பாடுகள் வர்றது, ஒரு விரோதம் பாராட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும் இல்லையா? எல்லா விஷயத்துக்குமே ஆர்குமெண்ட் போகுது. என்ன தான் காரணம்னு தெரில, நான் வந்து உழைச்சி கொடுக்குறேன், அன்பை கொட்டி கொடுக்குறேன், அப்போ கூட என் மேலே ஒரு பெரிய அன்பே வரமாட்டேங்குது. இந்த டைலாக் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கணவன்கிட்ட இருந்து, அவங்க பிள்ளைங்க கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் அவங்களுடைய தாய் தகப்பங்கிட்ட இருந்து, எல்லார்கிட்ட இருந்துமே எதிர்பார்ப்பாங்க, நமக்கு மட்டும் ஏன் அன்பு கிடைக்கல? இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதாவது அவங்களுடைய கிரகம் உட்காந்துருக்கிறத பொறுத்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு 75% இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குன்னா, 25% எனக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான விஷயம்லாம் கிடையாது, எங்கள் அப்பா அம்மா என்னை பிடிச்சி தாங்கு தாங்கு தாங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு கட்டத்தில் சுக்கிரன் எப்படி இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நட்சத்திர தோஷம் பற்றிலாம். அதில் தோஷப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பிறப்பு கட்டத்தில் எப்படி உட்காந்துருக்கு அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு பலன்கள் அப்படின்றது ஈஸியாக கிடைக்கும். எப்படி இருந்தாலுமே நமக்கு சின்ன வேறுபாடுகள், ஒரு 2 பேர் பிறந்திருக்கோம் ஒரு வீட்டிலன்னா அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம மேலே காட்டுற அன்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும், பார்ஷியாலிட்டி இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் தான். ஸோ இப்போ வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் திருமண வாய்ப்பு பல தடவை தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்ற நினப்பு இருக்குன்னா அவங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு, கெட்டி மேளம் வர வேண்டிய சூழ்நிலை இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் இருக்குது. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல கணவன் அமைய போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து வேலைக்கு போய்கிட்டு இருக்க பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடையாது. இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து தடுத்து வச்சுருந்தாங்க. மேலதிகாரிகளுக்கும் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடுலேயே போய்கிட்டு இருக்கோம். நமக்கு பெண்களுடைய செட்டே ஆகாது.
அந்த காரணத்தினாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரியே பேசுவாங்க, நமக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் தடுத்து தடுத்து விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் ஒரு ஒரு கிரகங்கள் நகர நகர இந்த மாதிரி நெகட்டிவ் எல்லாத்தையும் அதை அழிச்சுக்கிட்டே போகும். ஸோ நம்ம திறமைக்கு ஏற்ற ஊதியம், நல்ல வேலை, நல்ல கம்பெனிக்கு மாறுறது, அதுக்கப்புறம் அரசுக்காக நம்ம வந்து அரசு வேலைக்காக எக்ஸாம் எழுதியிருக்கோம்னா அதில் வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக வரப்போகுது. திருமணம் ஆன பெண்கள் மாமியார் வீட்டில் எப்படி இருக்காங்க, பலதரப்பட்ட சண்டைகள் நடுவில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அது என்னமோ நெருப்பு மேலே நிற்கிற மாதிரியே இருக்குது என்னோடய வாழ்க்கை, பிரியறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, அதாவது ப்ரீவியஸில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வச்சு அதற்கான முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு அதை புரட்டி போடுற மாதிரியாக ஒரு நல்ல சூழ்நிலை அப்படின்றது நிலவ போகுது. அதாவது பிரிந்தவங்க ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமாவே நல்ல சூழ்நிலையை காட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த வருடம் ஆரம்பித்த உடனே ஒரு 3 மாதம், 4 மாதம், 6 மாதம் இந்த டைம் பிரகாரம் ஒரு ஒரு கிரகங்கள் நகர்ந்து நகர்ந்து போகுது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு கிரகம் நகர நகர பாசிட்டிவ் வைப்ரேஷன்றது ரொம்ப அளவுக்கு அதிகமாக காட்டும். ஸோ நீங்கள் பாட்டுக்கும் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருங்க, நல்ல விஷயங்கள் தன்னால் நடக்குது. நீங்கள் அதுக்காக பெரிய அளவிலலாம் வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதுமானது. கவலையை தூக்கி எரிஞ்சிருங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பான முறையில் உண்டு. பணம் அதாவது பணம் கடன் எல்லாத்தையும் அடையிறதுக்கு உண்டான சூழ்நிலை, பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது வரைக்கும் ஒரு பொட்டு நகை வாங்க முடியல எங்களால், எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்னால் பண்ணவே முடியல அப்படின்னு சொன்ன நபர்களுக்கு நகை நட்டு வாங்கக்கூடிய காலம் நிச்சயமாக வருது. ஸோ எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான பலன்கள். சித்திரையில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்போது செல்ல பிள்ளைகளாகவே வளர்ந்துருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உலகம் தெரியாத ஒரு இன்னசென்ட் மாதிரி அவங்கள வளர்த்து வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் நம்பக்கூடிய நபர்கள். அதனாலேயே பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தனக்கு தானே தலையில் தூக்கி போட்டுப்பாங்க. மனைவியோடு பேசினாலும் சண்டை அப்படின்வாங்க. மனைவி தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்காது. நம்ம எது பேசினாலும் ஏருக்கு மாறாக பதில் சொல்கிற மாதிரி மனைவி அமைகிற மாதிரி சின்ன சின்ன சூழ்நிலைகள் இருக்கும். சுக்கிரன் அஸ்தங்கமாகவோ நீசமாகவோ இருந்தால். அப்படி இல்லாமல் நல்ல கதியில் உட்காந்துருக்கு சுக்கிரன் அப்படின்னும் பொழுது அவங்கள மாதிரி அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இல்லை. ரொம்ப நல்லா குடும்பம் நடத்துறது, அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகிற மாதிரியான மனைவி அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள், திருமண தாமதங்கள்லாம் ஏன் வருதுன்னு பார்க்கும்பொழுது அதை கடைசியில் கவர் பண்ணுறேன். இந்த மாதிரி பிரச்சனைகளில் மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல சம்பள குறைபாடுகள் பார்க்கக்கூடிய நபர்கள், வேலைக்கு போகிற ஆண்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சம்பள குறைபாடு, அதுக்கப்புறம் காசு அப்படின்ற விஷயம் யாருக்காவது கொடுத்து ஏமாறுறது, நம்மளுடைய பணத்தை வச்சு நம்ம எப்படியெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறோமோ, ஒரு 10 பைசா நம்மக்கிட்ட வருதுன்னா அடுத்தவனுக்கு புரிஞ்சிடும், உடனே கடன் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி டைலாக் தான் நிறைய போய்கிட்டே இருக்கும். காசை சேர்த்து வைக்கிறதுன்றது பெரிய விஷயமா இருக்கும். கடனை நிறைய சேர்த்து வைக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்திருக்கும். கடந்த ஒரு 3 வருஷமாகவே பார்த்திங்கன்னா ராசியில் உட்காந்துக்கிட்டு இருந்த கிரகம் வந்து நமக்கு கேது உட்காந்துட்டு இருந்தது முதல்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது 12வது வீட்டுக்கு போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தெளியுது அப்படின்ற பட்சத்தில் சனி வேறு நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பின்னாடி பின்னாடி தள்ளி விடுற மாதிரியான சுச்சுவேஷன்லேயே இருந்தோம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. திருமண தாமதம் இருந்தாலும் உங்களுக்கு திருமண வாய்ப்பு கண்டிப்பான முறையில் கைகூடும். குழந்தை பிறப்பு கண்டிப்பான முறையில் இருக்குது. நல்ல வேலை, கடன் அடையுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மதிப்பு மரியாதை, இது எல்லாத்தையுமே ஒன்று சேர வாங்கி கொடுக்க போகிற வருஷம்தான் இந்த 2025. ஸோ எடுத்த உடனே ஆனது ஆயிடுச்சு, ஜனவரி மாதம் வந்துருச்சு, இன்னும் எதுவும் நடக்கலையே அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறமா தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சிலாம் நடக்கும். அடுத்து ஒரு 2 மாதம் கழித்து தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அடுத்தடுத்த பயிற்சிகள் நடக்க நடக்க நமக்கு நன்மைகள் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாயாஜாலம் பண்ணுற மாதிரி தொப்புக்கட்டின்னு விழாது. ஸோ நிதானம் அப்படின்றது ரொம்ப காலமாக நம்ம கஷ்டத்தை பார்த்துட்டோம் இல்லையா? நல்லது வரப்போகுதுன்னும் போது அதுக்காக ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோமே அப்படின்ற மாதிரியே கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பண்ண பண்ண நமக்கு எல்லா விஷயமே கிடைக்கும். அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அதாவது செவ்வாயுடைய திசையில் பிறக்கிறோம். செவ்வாய் திசையில் பிறந்த உடனேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வயசு வரைக்கும் செவ்வாய் திசை போகுது. அடுத்து ராகு தசை ஆரம்பிச்சிடுது. இந்த ராகு தசை முடியணும் இல்லையா? ராகு தசை கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே ஒரு 24 23 வயசு வரைக்கும் நமக்கு அந்த தசை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இது கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா தான் அடுத்த குரு தசை ஆரம்பிக்கும். ஒரு ஒரு விஷயமே நமக்கு வந்து பாசிட்டிவாக போகிறத பார்க்க முடியும். அதனால் படிப்பு மேலே பெரிய நாட்டம் அப்படின்றதெல்லாம் இருக்காது. படிப்பு நம்ம ஆசைப்பட்ட படிப்பு ஒன்றா இருக்கும், நமக்கு ஃபோர்ஸ் பண்ணி வேறு ஒரு படிப்பை கொடுத்துருவாங்க. அது பிடிச்சும் பிடிக்காமையுமே நம்ம படிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம், நமக்கு இதுக்காக வேலை கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. படித்ததை படித்தாச்சு, அதுக்கான வேலைன்றது கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு படித்து முடித்து வெளியே வரும்போது கொஞ்சம் தாமதம் ஆனாலும் நல்ல வேலை வாய்ப்புகள் வந்துடும். இல்லை உடனே நம்ம வேலைக்கு போகல, வெளிநாட்டுக்கு போய் படிக்க ட்ரை பண்ணுறோன்னா அது ஈஸியாக போயிடலாம். ஏன்னா ராகு தசையில் வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக ஏற்பாடு நடந்துடும். ஒரு லோனுக்காக ட்ரை பண்ணாலும் டக்கு டக்குன்னு நடந்துடும். வெளிநாட்டுக்கு உங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு திசை ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படித்து முடிச்சதுக்கப்புறம் குரு ஆரம்பிக்குது. அங்கேயே பிளேஸ்மெண்ட் ஆகி நல்லா சம்பாத்தியம் பண்ணுறது, இது எல்லாத்தையும் வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய நபர்கள் தான். ஸோ வந்து நீங்கள் இவங்க விளையாட்டுத்தனமாக இருக்காங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ராகு இருக்கிறதுனால நம்ம குடும்பத்து மேலே அக்கறையே இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தாட்லாம் வச்சுக்காதீங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுபோல தான். எல்லா விஷயத்துக்குமே பொறுமைன்ற ஒன்றத்தை கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இவங்க வாழ்க்கை வளமாக தான் அமைய போகுது. அது 2025 படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வரப்போகுது. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பான முறையில் நல்லபடியாக அமையும். யாருமே எனக்கு இது கிடைக்கல, இது வரலை அப்படின்ற மாதிரியான சொல்லெல்லாம் சொல்லவே முடியாது. பல விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைச்சே தீரும். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 37 38 வயசு வரைக்கும் ஒரு நார்மலாக எப்படியோ ஓட்டிட்டோம். அதுக்கப்புறமா வந்து குருதசை நல்லபடியாக கொடுத்தது, இப்போ 38 வயசு தாண்டினவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 19 வருஷம் சனியுடைய தசையில் மாட்டுவாங்க. ஸோ 57 55 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அவங்களுக்கு சனி தசை கம்ப்ளீட் ஆகுறது. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல போராட்டம், வேலைக்கான போராட்டம், டக்குன்னு வேலை வந்து நமக்கு பிரேக் ஆகி நின்றுடும், திரும்ப வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சனி தசையில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாத்தையுமே சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கொடுக்கும். இதுக்கு வந்து கோச்சாரத்தெல்லாம் நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா நமக்கு சனி தசை நடக்குது. நார்மலாக ஏழரை சனி வந்தாலே அது வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் நமக்கு அது வைப்ரேஷன் ஆகாது காமிச்சிட்டு போகும். வேலையிலையோ அவமானத்துலேயோ காசு இல்லாமல் இருக்கிறதோ மனசளவு கஷ்டம், இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி சனியோட தசை வந்தாலுமே இருக்குது. ஸோ அடிக்கடி நம்ம வந்து கண்ணீர் சிந்துற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். ஆண்கள்னால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு மாதிரியாக மைண்ட் செட் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தாங்கிக்கலாம்னு இருப்பாங்க. பெண்கள்னால் கொஞ்சம் ஃபீலிங் வந்து எமோஷனாக காமிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு செட் ஆகும். ஸோ அழற மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் ரொம்ப யோசிக்க தேவையில்லை. அந்த சனியோட தசை கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்போ சனி வந்து உங்களோட கட்டத்தில் எங்கே உட்காந்துருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, நமக்கு சனி தசை போயிட்டுருக்கு அதான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஒரு லைனில் முடிச்சிடுறீங்க. சனி தசை போய்கிட்டு இருந்தாலும் நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் சனி எந்த வீட்டில் உட்காந்துருக்கு, அந்த வீட்டோட அதிபதி யார், இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதற்கான நல்ல வழிபாடுகள் செய்ய ஆரம்பிங்க. ஸோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா சனியுடைய தாக்கம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் குறையும். சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக புதன் வந்துடுறாரு. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் பலன் அப்படிங்கிற மாதிரி புதன் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கட்டாக நோட்டை அடுக்கி கொடுத்துருவாரு. நீங்கள் அழகாக ஈஸியாக எடுத்து வச்சுக்கிற மாதிரி. ஸோ நிலபுலங்கள் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, பரிசு பொருட்கள் கிடைக்கிறது, ரொம்ப நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்றது, உங்ககிட்ட இருந்து பணம் பறிமுதலானதெல்லாம் திரும்ப வந்து உங்கள் கைக்கு வர்றது, திருடு போன நகைகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு இந்த தசைகள் முடிஞ்சதுக்கப்புறமா கிடைக்கும். ஸோ ரொம்ப பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டாம், நன்மைகள் பல உண்டு. அடுத்து கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். கோச்சாரம் அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசி மேலே உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த கேது நகர்ந்த உடனேயே பல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். துலா ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேதுவுடைய தாக்கம்ன்றது ரொம்ப நாளாக போயிட்டே இருந்தனால தொழில் முன்னேற்றமெல்லாம் அடையவே இல்லை. அதுக்கப்புறம் சனியோட பார்வையும் வேறு இருந்த காரணத்தினால இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சிகள் நடந்த உடனேயே உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா பணம் அளவில்லாமல் வர்றதை கண்கூடாக பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் குறைஞ்ச சம்பளத்திலேயே வேலைக்கு போயிட்டுருக்கோம். உழைக்கிற மணி நேரங்கள் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான மணி நேரங்கள் உழைப்போம். ஆனால் அதற்கேற்ற ஊதியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இல்லை. என் கூட தெரிஞ்சவங்க, என் கூட படித்தவங்க அவங்க கொஞ்ச நேரம் தான் வேலை பார்க்குறாங்க, என்னை விட கம்மியான நேரம், அவங்க நிறைய சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அவங்களையும் நம்மளையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருப்போம். ஸோ இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில சில பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தினால தான் போகுது. அதை கடைசியாக நான் சொல்கிறேன். ஸோ அடுத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமாவே நமக்கு பல நல்ல மாற்றங்களை பார்த்துடலாம். குருவுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து வேண்டுதல்கள்லாம் நிறைய பண்ணியிருந்தோம், இதெல்லாம் கோவிலுக்கெல்லாம் போய் கூட எந்த பலனும் இல்லைன்னு நினச்சவங்களுக்கு இந்த தடவை அபரிவிதமான பலன்கள் அப்படின்றது நிச்சயம் கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டி கட்டாமல் நிற்கிறது, திருமணம் நிச்சயமாகி சங்கடமாக முடிஞ்சது, எல்லா சங்கடங்களையுமே தீர்க்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நடக்கும். ஸோ வந்து நல்ல விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வருஷம் எல்லா நல்ல விஷயமும் உங்கள் கைக்கு தான் சொந்தமாக வரப்போகுது. நட்சத்திர தோஷம், அதாவது நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் தான் தோஷமாகிறார். சுக்கிர தோஷம் இருக்கிற காரணத்தினால்தான் திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் வர்றது, கணவன் மனைவி பிரிதல் அப்படின்ற ஒரு விஷயம், பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே நெகட்டிவாக இருக்கிறது. அதாவது குறைஞ்ச சம்பளம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த வீடு வந்து இழக்கிறது, வீடு வாங்க முடியாமல் போகிறது, பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்ஸுரியாக வாழற எல்லா விஷயமுமே நம்ம கிட்டேருந்து போகுது அப்படின்ற மாதிரியான தாக்கங்கள்லாம் இருக்கும். வாங்கவே முடியலை அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரியான நெகட்டிவ் அத்தனை விஷயங்களுமே இந்த சுக்கிர தோஷம் இருக்கிற காரணத்தினால்தான். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் தோஷப்படும். அதனால் அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு முழுசாக கிடைக்கிறதில்ல. அந்த முழுசாக கிடைக்காம போகிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை என்ன செஞ்சால் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஒரு வழியை சொல்கிறேன். இதுக்கான பரிகாரம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். சுக்கிரனுடைய அதிபதி அப்படிங்கிற காரணத்தினால மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. நெத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரெசன்டபுள் லுக்கில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நான் யானோ தானோ தான் இருப்பேன், வேலைக்கு போகும்போது கூட தலையை ஏதோ ஒரு மாதிரி பின்னிப்பேன், ஒரு பொட்டுன்னு வச்சுப்பேன், போயிட்டே இருப்பேன். அப்படி இருக்கக்கூடாது. நீட்டாக தலை சீவுங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெருசாக மேக்கப் போடணும்னு சொல்ல, பார்க்க ப்ரெசன்டபுளாக இருங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லபடியாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வாசனை திரவியங்களை போட்டுக்கோங்க. வேர்த்து வழிஞ்சிக்கிட்டு இருக்காதிங்க. சுக்கிரன் நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் பண ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். சுக்கிரன் கிட்ட வராமல் நமக்கு வந்து அந்த வேர்வை வாடையோடையே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயங்கள் அட்ராக்ட் ஆகாத, நெகட்டிவ் தான் சீக்கிரமாக வந்து நம்மளை தொடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறமா வெள்ளி, அதாவது வெள்ளி மற்றும் வைரம் தான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டான உலோகம் மற்றும் ரத்தினம். வைரம் வாங்க முடிஞ்சவங்க வைரம் வாங்கி மோதிரமாக போட்டுக்கோங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு மூக்குத்தியாவது போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லினா வெள்ளியில் ஒரு ரிங்கு வாங்கி போட்டுக்கோங்க, இல்லை ஒரு காப்பாக வாங்கி போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயமாக தான் ஃபாலோ பண்ணணும். இல்லை நான் பிரேஸ்லெட்டாக போடுறேன் அப்படின்லாம் போடக்கூடாது. நான் வந்து காப்புன்னு சொன்னது அதுக்கு ஒரு விஷயம் இருக்கும், ரிங்குன்னு சொன்னது அதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். பிரேஸ்லெட்டாக போடும்போது அது வந்து வேறு ஒரு தன்மையை எடுத்து கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி போட்டு பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக வரதை பார்க்கலாம். ஒயிட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது சுடிதார் போடுறவங்களா இருந்தால் வெள்ளை ஷால் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஆண்கள் வெள்ளை சட்டை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். முக்கியமான தருணங்களில் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறீங்கன்னா அன்னைக்கு வெள்ளை கலரை யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா பல நல்ல மாற்றங்கள் வரதை கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து வழிபாடு. இந்த வருடம் முழுக்க ஒரு வழிபாடு நான் தொடர்ந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவனுடைய வழிபாடு பண்ணுங்கள்.
அதாவது திங்கக்கிழமைகளில் போய் சிவனை பார்க்குறதுன்றது பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். சிவன் குடும்பமாக இருக்கக்கூடிய கோவில், அதாவது சிவன் கோவில்னு சொன்னாலே பார்வதி இருப்பாங்க, முருகன், பிள்ளையார் எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? எல்லாரையும் சேர்ந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு 2 விளக்கு ஏற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் போனாலே போதுமானது. உங்களால் முடிஞ்சாக்கா நினைக்கும் போதெல்லாம் போயிட்டு வரலாம். ஸோ இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது மன அமைதி கிடைக்கும், திருப்தியான வாழ்க்கை அப்படின்றது ஆரம்பிக்க போகுது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.